எல்லாருக்கும் வணக்கம் ஸ்ரீ பாலாஜி மோடர் சேர்ந்து பேசுகிறேன் கடை வந்து ஃபைவ் இயர்ஸாக இங்கே இருக்குது காசி காசிக்கு ஆப்போசிட்டில் முத்து முத்துமாரியம்மன் கோயில் ஆப்போசிட்லேயே இருக்குது யூஸ் வெஹிக்கல்ஸ் நியூ வெஹிக்கல்ஸ் பையிங் செல்லிங் ஃபினான்ஸ் எல்லாமே இங்கே போடலாம் ஏ எட்டு ப்ரைவேட் ஃபினான்ஸ் பேங்க் ஃபினான்ஸ் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குது வெஹிக்கிள்ஸ் பார்க்கலாம் வாங்க ஃபஸ்ட்டு பார்க்குறது ஸ்கூட்டி பெக் ஸ்கூட்டி டேக்ஸு எம்ஆர்ஆர் டூ தௌசண்ட் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ வரும் லிவோ டூ தௌசண்ட் எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ் வரும் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் பல்சர் தேர்ட்டி டூ வரும்

இது டூ தௌசண்ட் எயிட்டீன் எயிட் வரும் டுவெண்ட்டி எயிட்டுங்களா இது டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ரெஸ்பா இது ஓகே எயிட் வரும் இது டுவெண்ட்டி எயிட் ஆ ஓகே இது டூ தௌசண்ட் இது ஃபார்ட்டி வரும் ஃபார்ட்டி ஃபைவ் டூ எயிட் த்ரீ ஆக்டிவா பிஎஸ் ப்ளூ எயிட் வரும் செவன்ட்டி எயிட் இதுவும் டூ தௌசண்ட் த்ரீ எயிட் வரும் ஓகே இது டூ மாடல் வந்து டூ வரும் செவன்ட்டி டூங்களா அது ஓகே இது டூ தௌசண்ட் நைன்ட்டி நைன்ட்டால் ஃபிஃப்ட்டி ஃபைவ் வரும் இது டூ தௌசண்ட் செவன் எயிட்டி டூ வரும் ஓகே இது டூ இது எயிட்டி எயிட் வரும் ஓகே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரும் டொண்ட்டி த்ரீ மாடல் செவன்ட்டி தான் மாடல் இது டூ டூ இது ஃபிஃப்டி எயிட் வரும் ஃபிஃப்ட்டி எயிட் இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட் வரும் இது எயிட்டு இது யூனிகான் டூ தௌசண்ட் எயிட்டீன் இது ஃபிஃப்டி ஃபைவ் வரும் ஃபிஃப்டி ஃபைவ் இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ சிக்ஸ்டி ஃபைவ் வரும் ஸ்பெண்டரு இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ சைன் செவன்டி ஃபைவ் வரும் செவன்டி ஃபைவ்ல இது டுவெண்ட்டி த்ரீ ஓகே டூ தௌசண்ட் எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட் வரும் பல்சரு ஓகே இது ஒன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரும் ஒன் ஃபார் ஃபைவ் ஓகே இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வரும் ஃபிஃப்டி ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வரும் ஓகே அது டுவெண்ட்டி டூ செவன்டி டூ வரும் அது டுவெண்ட்டி த்ரீ செவன்டி ஃபைவ் வரும் செவன்டி ஃபைவ் வரும் டூ தௌசண்ட் எயிட்டீன் ஜூபிட்டர் இது ஃபார்ட்டி எயிட் வரும் டூ தௌசண்ட் எயிட்டீன் சிங்கிள் சிங்கிள் ஒன்று டிஸ்கெலாம் இருக்குது டூ தௌசண்ட் நைன்டீன் ஃபிஃப்டி டூ வரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்டி ஃபைவ் வரும் சிக்ஸ்டி ஃபைவ் அவ்வளோதான் ஓகே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஸ்பெண்டர் அது செவன்டி ஃபைவ் வரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டியோ செவன்டி ஃபைவ் வரும் இது எவ்வளோ சொன்னீங்க செவன்டி ஃபைவ் வரும் டுவெண்ட்டி த்ரீ மாடல் டுவெண்ட்டி டூ மாடல் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ மாடல் செவன்டி ஃபைவ் செவன்டி ஃபைவ் ஓகே உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் நேராக வந்து பார்க்கலாம் விசிட் பண்ணலாம் ஃபினான்ஸ் ஆப்ஷன் ப்ரைவேட் ஃபினான்ஸ் பேங்க் ஃபினான்ஸ் எல்லாமே இருக்கு தேங்க்யூ